மாதா தொலைக்காட்சியின் நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கம். இன்று புத்தாண்டு, நாம் அனைவரும் மகிழ்ச்சியோடு இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு வழக்கமாக தந்தை டேவிட் ஸ்டான்லி அவர்களோடு மற்றும் தந்தை இருதயராஜ் அவர்களோடு புதியதாக தந்தை மதலைமுத்து அவர்கள் வந்திருக்கிறார்கள். கோவை நல்லாயன் குருத்துவ கல்லூரியில் அவர்கள் பேராசிரியராக பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் இந்த நிகழ்ச்சியில் ஒன்று சேர்ந்ததற்காக மகிழ்ச்சியோடு வரவேற்கின்றேன். ஆண்டின் தொடக்கத்தில் எத்தனையோ பேர் ஆண்டவரின் சந்நிதியில் கூடி வருகின்றார்கள். அவருடைய அருட்கரம் அவர்களோடு இருந்தால்தான் அவர்களுடைய வாழ்க்கை சிறக்கும் என்பதை உணர்ந்திருக்கிறார்கள். ஆண்டவர் இயேசுவில் நம்பிக்கை வைக்கின்ற நாம் அனைவரும் இன்றைக்கு இந்த முதல் நாளில் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா இறைவனின் தாய் என்று விழா கொண்டாடுகிறோம். அந்த தாயின் பாதுகாவல், பரிந்து பேசுதல், முன்மாதிரிகை நம்முடைய வாழ்க்கையை சிறக்கச் செய்யும் நிச்சயமாக. இதே நாளில் குடும்பத்தில், உலகில் சமாதானம் இருக்க வேண்டும் என்றும் உலகமெங்கும் அதற்காக வேண்டப்படுகிறது, நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்றன. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கும் அனைவரின் நெஞ்சங்களும் இறைவனின் ஆசீரால் நிறைய வேண்டும் என்பதே எங்கள் அவா. இன்றைய திருவழிபாட்டு வாசகங்கள் அன்னை மரியாளின் விழாவை மையப்படுத்தி அமைகின்றன. முதல் வாசகம் எண்ணாகமத்திலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. எண்ணாகமம் 6ஆம் அதிகாரம் 22 முதல் 27 வசனங்கள் முடிய. கடவுள் இஸ்ராயேல் மக்கள் எவ்வாறு ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று மோயிசனுக்கு கட்டளையிடுவதை நாம் இந்த பகுதியில் வாசிக்க கேட்கிறோம். அதன் பின்னணியை பற்றி சற்று கேட்போம்.
இந்த புதிய ஆண்டிலே ஆண்டுடைய ஆசீரோடு இந்த புதிய ஆண்டை துவங்க வேண்டும் என்கின்ற அழகான ஒரு செய்தியை முதல் வாசகம் நமக்கு பகிர்ந்து கொடுக்கிறது. எண்ணிக்கை நூலின் 6ஆம் அதிகாரத்தில் ஐந்து வசனங்களை இந்த முதல் வாசகம் கொண்டிருக்கிறது என்றாலும் அழகான இறையில் ஆழமிக்க இறை வார்த்தைகளை உள்ளடக்கி இருக்கிறது. எபிரேயருடைய வாழ்க்கை நிலைகளில் ஆசி மொழிகளும் சாபங்களும் மிக முக்கியமாக கருதப்படுகிறது. அதுவும் குறிப்பாக பெரேக் என்ற எபிரேய மொழி சொல்லுக்கு ஆசி வழங்குதல் என்று அர்த்தம் கொள்ளலாம். அதே போல பெரேகா என்கின்ற எபிரேய சொல்லுக்கு ஆசி, ஆசிகள் என்று நாம் பொருள் கொள்ளலாம். பல நிலைகளில் ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்கிறோம். குறிப்பாக பாருங்கள், தொடக்க நூல் 27ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்திலே எசாவு தன் தந்தை ஈசாக்கிடம் சென்று, அப்பா, உமக்கு ஆசி வழங்க ஒன்றுதான் இருந்ததா, என்னையும் நீர் ஆசீர்வதிக்க மாட்டீரா என்று சொல்லி இழந்து போன ஆசீர்வாதத்திற்காக கண்ணீர் விட்டு கூக்குரலிட்டு அழுகிறதை நாம் காண்கிறோம். அதே போல தொடக்க நூல் 32ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்திலே யாக்கோபு ஆண்டவரின் தூதரை பார்த்து, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை இங்கிருந்து நான் போகவிட மாட்டேன் என்று சொல்லுகிறான். இப்ப இதிலிருந்து ஆசி வழங்குதல், ஆசி பெற்றுக்கொள்ளுதல் என்பது மிக முக்கியமாக கருதப்படுகிறது.
ஆசீர்வாதத்தை வழங்குவது யார் என்ற கேள்வி நம்மில் எழுகிறது. குறிப்பாக யூத சமயத்தில் ஆசி வழங்குதல் என்கிற மிக முக்கியமான ஒரு பணியை செய்தது ஆலய குருக்கள். ஆலய குருக்கள் கடவுளுடைய ஆசீர்வாதத்தை சொன்னால் கூட அந்த ஆசீர்வாதத்தினுடைய உறைவிடமும் ஊற்றுமாக இருப்பவர் கடவுள். எனவே அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கின்ற பொழுது இவர்கள் ஒரு வாய்க்கால்களாக இருக்கிறார்கள். அதை போலவே நம்முடைய பெற்றோர்கள், பெரியோர்கள், ஆசிரியர்கள் இவங்க எல்லாருமே கடவுளுடைய பிரதிநிதிகளாக இருந்து நம்முடைய வாழ்க்கையில் ஆசி கூறிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் ஒரு உண்மையாக இருக்கிறது.
4 ஆண்டுகளுக்கு முன் நான் கூட இலங்கையில் புத்தாண்டு கொண்டாடும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அன்று இரவு திருப்பலி முடிந்தவுடனே ஒரு குடும்பத்தில் 4 பிள்ளைகளும் அவருடைய அப்பா அம்மா காலிலே விழுந்து ஆசீர் கேட்டது, அவர்கள் ஆசீர் வழங்கியது, அதற்கு பிறகு அவர்களுக்கு அன்பளிப்பு கொடுத்தது கூட என் நெஞ்சை மிகவும் தொட்டது.
கண்டிப்பாக இப்படிப்பட்ட பழக்க வழக்கங்கள் நம்முடைய தமிழ் கலாச்சாரத்தில், குறிப்பாக இந்திய கலாச்சாரத்தில் நடைமுறையில் தொடக்கத்திலிருந்தே இருந்து வருகிற ஒரு உண்மை.
நம்ம யூத சமூகத்தில் பார்த்தோம் அப்படின்னா குருக்களிடமிருந்து ஆசீர் பெறுகின்ற ஒரு நிகழ்வு மிக மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக இருந்தது. அதிலும் மிக சிறப்பாக எல்லா ஆலயங்களிலும், சிறப்பாக எருசலேம் ஆலயத்திலே ஆட்டுக்குட்டி பலி செய்யப்பட்ட பிற்பாடு காலையில் 9 மணிக்கும் மதியம் 3 மணிக்கும் பலி செலுத்தப்படும். பலி செலுத்த பிற்பாடு மக்கள் குருவுக்காக காத்திருந்து ஆசீர் பெறுவதை நாம் திருவிவிலியங்களில் வாசிக்கின்றோம். அதிலும் சிறப்பாக 2 பலிப்பிடங்கள் அவர்கள் வைத்திருந்தார்கள். ஒன்று பலி செலுத்துவதற்காக, இரண்டாவது நறுமண புகையை கடவுளுக்கு செலுத்துவதற்காக. அப்படிப்பட்ட நிகழ்வை தான் நாம் புதிய ஏற்பாட்டிலும் கூட பார்க்கின்றோம். சக்கரியா இறைவனுக்கு திருப்பிடத்திலே பலி செலுத்திய பிற்பாடுதான் அவருக்கு இறைவனின் தூதர் காட்சி தருகின்றார். திருமுழுக்கு யோவானை பற்றிய அறிவிப்பை எங்கே கொடுக்கின்றார்.
அதே போல இந்த இறை வார்த்தை ஆசீர்வாதங்களுடைய ஆசிமொழிகள் ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. 3 வசனங்களில் இது சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக, திருமுகத்தை உன் மீது ஒளிரச் செய்து அருள் பொழிவாராக, தம் திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி அமைதி அருள்வாராக. 6 செயல்பாடுகள், இறைவனின் செயல்பாடுகள் 6. அந்த ஒவ்வொன்றையும் சற்று சுருக்கமாக பார்ப்போம். ரொம்ப அழகான வார்த்தைகள். முதலாவது, இறைவன் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. இதை பற்றி சொல்லுங்களேன்.
பழைய ஏற்பாடு முழுவதுமே யாவே இறைவனை காக்கின்ற கடவுளாக, காக்கின்ற இறைவனாக நமக்கு சுட்டி காட்டுகின்றது. தொடக்கத்திலிருந்து, படைப்பிலிருந்து, அதிலும் மிக குறிப்பாக பாலைவன பயணத்தின் போது இஸ்ராயல் மக்களின் எல்லா வாழ்க்கை நிலைகளிலும், இயற்கையின் சீற்றங்களிலிருந்தும் எதிரிகளிலிருந்தும் எல்லா நிலைகளிலும் பாதுகாக்கின்ற கடவுளாக தங்களுடைய வாழ்க்கை அனுபவத்திலிருந்தே வெளிப்படுத்துகின்றார்கள். அதே வாக்குறுதியை தான் வருடத்தின் முதல் நாளாகிய இன்று நம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கின்றார். எல்லா நிலைகளிலும் உங்களுக்கு பாதுகாப்பு உண்டு. நான் பாதுகாக்கின்ற கடவுளாக உங்களோடு இருந்து ஆண்டு முழுவதும் உங்களை கரம் பிடித்து வழிநடத்துவேன் என்கின்ற வாக்குறுதியின் ஆசீர்வாதத்தை இன்றைய இறைவார்த்தை நம் முன்பாக வைக்கின்றது.
இரண்டாவது பகுதி, ஆண்டவர் தன் முகத்தை உன் பக்கம் திருப்பி உன் மீது அருளை பொழிவாராக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்?
இது மிக அழகான இந்த ஆசீர்வாதத்தினுடைய மைய வசனமாக வருகிறது. ஆண்டவர் தம் திருமுகத்தை, ஆண்டவருடைய திருமுகம் கனிவும் இரக்கமும் மிகுந்தது. அவருடைய திருமுகம் நம்மேல் திருப்பப்படுகின்ற பொழுது அவருடைய பார்வை முழுவதுமாக, அவருடைய கவனம் முழுவதுமாக நம்மீது திருப்பப்படுகிறது. அப்பொழுது அவருடைய வாழ்வும் அவருடைய ஆசீர்வாதம் முழுவதுமே நமக்கு கிடைக்கிறது. எனவே தான் அதனுடைய ஆசிரியர் அவருடைய திருமுகத்தை திருப்பி உன்மேல் ஒளிர செய்வாராக. ஒளி என்பது நம்முடைய வாழ்வின் அடையாளமாக இருக்கிறது. ஒளிதான் கடவுளுடைய படைப்பிலேயே முதன்மையான படைப்பு. ஒளி இருக்கிற இடத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, சமாதானம், எல்லா விதமான ஆசீர்வாதம் இருக்கிறது. எனவே தான் இந்த ஆசீர்வாதத்தினுடைய மையமாக கடவுள் தமது திருமுகத்தை நம் ஒவ்வொருவர் மேலும் திருப்பி ஒளிர செய்வாராக என்ற அழகான இந்த செய்தியை மையப்படுத்தி இங்கு கூறப்படுகிறது.
அந்த மூன்றாவது ஆசி மொழிகளில் கூட ஒரு அழகான ஒரு வார்த்தை, ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி உமக்கு அமைதி அருள்வாராக. ரெண்டு இது கடவுள் திருமுகத்தை திருப்பி, முகத்தை திருப்பி. அந்த எஸ்தர் புத்தகத்தில் அழகான ஒரு செய்தி இருக்குது. எஸ்தர் அரசி வந்து அரசனை சந்திக்க வராங்க. அப்படி வரும்பொழுது அரசன் தன்னை கடிந்து கொள்வாரோ, தண்டிப்பாரோ, உத்தரவில்லாமல் வருகிறோமோ என்கின்ற அங்கலாய்ப்பும் மனக்கவலையும் அந்த அரசனுடைய உள்ளத்துக்குள்ளாக இருக்கிறது. அப்பொழுது அரசன் தன் முகத்தை அவள் பக்கமாய் திருப்பி என்று. அது எதை குறித்து காட்டுகிறால் அரசனுடைய கண்களில் தயை கிடைத்திருக்கிறது என்பதை அந்த வார்த்தை அழகாக சுட்டி காட்டுகிறது. அதே போல ஆண்டவர் தன் திருமுகத்தை திருப்பி முதலாவது, இரண்டாவது அமைதி அருள்வாராக. அமைதி என்பது மிக முக்கியமான அழகான உன்னதமான உயர்ந்த ஒரு சொல். எபிரேய மொழியிலே அந்த வார்த்தை சொல்ல வேண்டும் என்றால் அற்புதமான ஒரு வார்த்தை ஷலோம். ஷலோம். எபிரேயர்கள் ஒருவரை ஒருவர் யூதர்கள் இன்றைக்கும் சந்திக்கும் பொழுது ஷலோம் என்று சொல்லி வாழ்த்துகிறார்கள். இந்த ஷலோம் என்பது சாதாரண ஒரு வாழ்த்தோ வணக்கமோ மட்டுமல்ல, அல்லது அமைதி என்பது சமாதானம் என்பது ஏதோ சண்டை சச்சரவு இல்லாத ஒரு நிலை மட்டுமல்ல, மாறாக எல்லாரும் எல்லா அருள்வரங்களையும் பெற்று நிறைவோடு வாழ்கிற குறைவற்ற ஒரு மனநிலையும் ஒரு நிலையும் இது சுட்டி காட்டுகிறது. கடவுளுடைய ஆசீர்வாதம் பாருங்க, எவ்வளவு அழகான ஆசீர்வாதம். எல்லா நிலைகளிலும் எல்லாவற்றையும் பெற்று நிறைவாய் வாழ்வீர்களாக என்கிற அழகான செய்தியை முதல் நாளில் முதல் வாசகத்தில் அன்பாக வைக்கிறது.
பெரும்பான்மையான சமயத்தில் நாம் ஷலோம் அப்படின்ற அந்த வார்த்தை கேட்டதும் அல்லது சொல்லும்போது சமாதானம் என்ற ஒரே ஒரு அர்த்தத்தை மாத்திரம் நாம் புரிஞ்சுக்கிறோம். ஆனால் அந்த ஷலோம் என்கிற வார்த்தையினுடைய சிறப்பு அம்சம் என்னன்னு சொன்னால் அத்தனை ஆசீர்வாதங்களை உள்ளடக்கிய ஒரு சிறப்பான ஒரு பதமாக இருக்கிறது. அந்த ஷலோம்னு சொன்னாவே கடவுளுடைய ஆசீர்வாதம் எல்லாத்தையும் உள்ளடக்கிய ஒரு வார்த்தை. எனவே தான் அது சிறப்பான ஒரு இடத்தை குறிக்கிறது.
பிரியமானவர்களே, இந்த முதல் வாசகம் எவ்வளவு அருமையாக பொருத்தமாக இன்றைக்கு நமக்கு அமைந்துள்ளது பார்த்தீர்களா? எப்படி இஸ்ராயேல் மக்களுக்கு அந்த ஆசீர் வழங்கப்பட்டதோ அதே போல இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கின்ற உங்கள் ஒவ்வொருவருக்கும் அதே ஆசீர்வாதம் தேடி வருகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆண்டவர் இஸ்ராயேல் மக்களை காத்தது போல நம் ஒவ்வொருவரையும் காப்பார். ஆண்டவர் இஸ்ராயேல் மக்கள் மீது அருள் பொழிந்தது போல நம் ஒவ்வொருவர் மீதும் நம்முடைய குடும்பங்கள் மீதும் நிச்சயமாக அருள் பொழிவார். ஆண்டவர் இஸ்ராயேல் மக்களுக்கு சமாதானம் வழங்கினார். சமாதானம் என்றால் எல்லாவித நலன்களாலும் நிரப்புவது. அதே போல ஆண்டவர் செய்வார். இன்றைய இரண்டாவது வாசகம் பவுலடியார் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. கடவுள் தம் மகனை ஒரு பெண்ணிடம் பிறந்தவராக அனுப்பினார் என்று சொல்லப்பட்டுள்ளது. கலாத்தியருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 4ஆம் அதிகாரம் 4 முதல் 7 வரை உள்ள அந்த வசனங்களை பற்றி சற்று சிந்திப்போம்.
கலாத்திய சமூகம் திருத்தூதர் பவுல் அடியாருக்கு மிகவும் பிடித்த ஒரு சமூகம். எனவே அவர் அங்கே அந்த கலாத்திய சமூகத்துக்கு போன உடனே அந்த மக்கள் எல்லாரும் அவர் உடனடியாக ஏற்றுக்கொள்கிறாங்க. அதே சமயத்தில் அவர் சொல்லுகிற அந்த போதனையை ஆவலோடு கேட்குறாங்க. அவர் அந்த கலாத்திய சமூகத்துக்கு கொடுத்த போதனைகளில் சிறப்பான ஒரு போதனை தான் இன்றைக்கு இரண்டாவது வாசகத்தில் நாம் கேட்குறோம். அவருடைய மடல்களில் மாதாவை பற்றி பேசுவது மிக அரிதான ஒன்று. அப்படிப்பட்ட அரிதான செய்தி தான் இன்றைக்கு வாசகமாக வருகிறது. அதே சமயத்தில் கடவுள் நம்ம மேலே எவ்வளவு அன்பு கூர்ந்தார், தன்னுடைய ஒரே பேரான மகனையே அனுப்பி அவர் வழியாகவே நாம் எல்லாரும் கடவுளுடைய செல்ல பிள்ளைகளாக மாறுகிறோம். அதுவே மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்று முதல் வாசகத்தினுடைய அருமையான கருத்து கோர்வையை இரண்டாவது வாசகத்தில் கொண்டு வருவது தான் இந்த இரண்டாவது வாசகம்.
அன்னை மரியாள் வழியாக ஆண்டவர் இயேசு உலகிற்கு வந்தார் என்று சொல்கிற பவுலடிகளார் இன்னொரு அழகான எளிய கருத்தை சொல்றாரு. கிறிஸ்துவின் வழியாய் நாம் அருளுக்கு மேல் அருளை பெற்றுக்கொண்டோம். கடவுள் கிறிஸ்துவின் வழியாய் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதித்திருக்கிறார் என்ற செய்தி அழகாக சொல்லுது. அதுவும் குறிப்பாக ரோமியருக்கு எழுதிய திருமுகம் 8ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்துல தம் சொந்த மகனையே கொடையாக நமக்கு கொடுத்த கடவுள் நமக்கு அனைத்தையும், அனைத்து கொடைகளையும் அவர் வழியாய் நமக்கு அருளாதிருப்பாரோ என்ற ஒரு கேள்வி வைக்கிறது. கிறிஸ்து வழியாய் அருளுக்கு மேல் அருளை நிறைவாய் நாம் பெற்றுக்கொண்டோம் என்ற செய்தி இந்த இரண்டாம் வாசகம் அழுத்தம் திருத்தமாய் சொல்கிறது.
இயேசு இறைவனின் கொடை மட்டுமல்ல, அளவிட முடியாத எல்லா கொடைகளுக்கும் ஊற்றாக உறைவிடமாக இருப்பவர் இயேசு. அவர் வழியாகத்தான் எல்லா கொடைகளும் நமக்கு வருகின்றன என்பதை பவுலடிகளார் தெளிவுபடுத்துகின்றார். யோவான் தன்னுடைய முதல் திருமடலிலே அழகாக சொல்வார், நம் தந்தை நம்மிடம் எத்துணை அன்பு கொண்டுள்ளார் என்று பாருங்கள். நாம் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுகின்றோம், கடவுளின் மக்களாகவே இருக்கின்றோம். பவுலடிகளார் இதை மிக தெளிவாக சொல்லுகின்றார். நமக்கு இரண்டு பரிசுகளை இறைவன் கொடுக்கின்றார். ஒன்று, நாம் இறைவனின் பிள்ளைகளாக இருக்கின்றோம். இரண்டாவது, இயேசுவின் சகோதரர்களாக இருக்கின்றோம். இந்த இரண்டு கொடைகளும் இந்த இரண்டு பரிசும் மூன்றாம் கொடைக்கு நம்மை இட்டுச் செல்கின்றன. அது என்ன? இறைவனின் வாழ்வை பகிரும் கொடை. இறைவனின் வாழ்வை பகிரும் கொடை. இறுதியாக விண்ணகத்தில் மகிழ்ச்சியை முழுமையாக இயேசுவோடு அனுபவிக்கின்ற கொடை. இதைதான் பவுலடிகளார் இங்கே தெளிவுபடுத்துகின்றார்.
ரோமியர்களை திருமுகம் 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் கூட மிக அழகான ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் கடவுளுடைய பிள்ளைகள். கடவுளின் பிள்ளைகள் என்றால் உரிமை பேர் உடையவர்கள், கடவுளிடமிருந்து உரிமை பேறு பெறுகிறவர்கள். அழகான ஒரு வார்த்தை, கிறிஸ்துவின் பங்காளிகள் என்கிற ஒரு வார்த்தை, பங்குதாரர்கள். கிறிஸ்து வழியாய் கடவுள் தருகிற அனைத்து அருளுக்கும் நாம் பங்காளிகளாக இருக்கிறோம் என்று அடிக்கோடிட்டு பவுலடிகளார் சுட்டி காட்டுகிறார். அதே போல இப்படி கடவுளுடைய அருளின் பங்காளிகளாக நாம் இருக்கிறோம் என்று சொன்னால், நாம் கலாத்தியர்களின் திருமுகம் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது போல அடிமைகள் அல்ல, பிள்ளைகள், கடவுளின் சொந்த பிள்ளைகளாக இருக்கிறோம். அந்த உரிமையில் தான் இறைவனை அப்பா தந்தா என்று அழைக்கிறோம் என்கிற ஒரு செய்தியும் இந்த இரண்டாம் வாசகம் மறைமுகமாய் சுட்டி காட்டுகிறதாக நான் நினைக்கிறேன்.
கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பற்றி நாம் சிந்திக்கும் போதும் பேசும்போதும் பவுலடியார் மிக அழகான ஒரு கருத்து சொல்றார்.
பல ஆசீர்வாதங்கள்ல மிக சிறப்பான ஒன்று, நாம் எல்லாரும் கடவுளுடைய பிள்ளைகளாக இருப்பதே மிக சிறப்பான தலைமையான ஒரு ஆசீர்வாதம். அதை தான் 1 யோவான் 3:1 நாம் இப்படியாக வாசிக்கிறோம். நம் தந்தை நம்மிடம் எத்துணை அன்பு கொண்டுள்ளார் என்று பாருங்கள். நாம் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுகிறோம், கடவுளின் மக்களாகவே இருக்கிறோம். இதுதான் எல்லாத்த விட சிறந்த முதன்மையான ஒரு ஆசீர்வாதம். அதை தான் கலாத்தியர் 4:7 பவுல் மிக தெளிவாக சொல்றார். இனி நீங்கள் அடிமைகள் அல்ல. தந்தை மிக அழகாக சொன்னார்கள், இனி நீங்கள் அடிமைகள் அல்ல, பிள்ளைகள் தான். யாருக்கு நாம் எல்லாரும் பிள்ளைகள்? கடவுளுடைய பிள்ளைகள். எப்படிப்பட்ட பிள்ளைகளாக இருக்கிறோம்? உரிமை பேறு உடையவர்களாக இருக்கிறோம் என்பதை இந்த புத்தாண்டுல மிக மகிழ்ச்சியான ஆசீர்வாதமான ஒரு சிறப்பான செய்தியை என் திருத்தூதர் பவுல் இந்த இரண்டாவது வாசகத்தில் அழகாக சொல்றார்.
இறைவனின் பிள்ளைகளாக, இறைவனின் சகோதரர்களாக, உரிமை உடையவர்களாக இருக்கின்ற பிள்ளைகள் என்பதை பவுலடிகளார் தெளிவுபடுத்துகின்றார். அதனாலதான் நம்ம பார்ப்போம், இயேசு என்னவெல்லாம் செய்தாரோ அதையே நாம் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். அதற்கு முதல் எடுத்துக்காட்டு, அவர் இறைவனை அப்பா தந்தாய் என்று அழைத்தார். நாமும் அப்படியே ஜெபிக்க வேண்டும் என்று கற்றுத்தருகின்றார். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப்பெறுக. இதைவிட தாராளமான விதத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய அன்பை நமக்கு வெளிப்படுத்த முடியாது. அவருடைய தந்தையை, அவருடைய வாழ்க்கையை, தூய ஆவியாரை, அவருடைய அன்னையை, இறுதியில் விண்ணகத்தில் ஒரு நாள் தம்மோடு இருக்கின்ற பேரின்பத்தை நம்மோடு பகிர்ந்து கொள்கின்றார். அதுவே மிகப்பெரிய கொடை.
எத்துணை ஆழமான கருத்து இன்றைய இரண்டாவது வாசகத்திலிருந்து. நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியாளை இறைவன் தன் மகனுக்கு தாயாக தேர்ந்தெடுத்தது எதற்காக தெரியுமா? நம்மை மீண்டும் அவருடைய முழுமையான பிள்ளைகளாக்கிக் கொள்வதற்காக, நாம் எல்லாரும் உரிமை பேருடையவர்களாக மாறுவதற்காக. அன்பு தாய் அன்னை கன்னிமரியா இறைவனின் கொடை. நாம் யாருமே அடிமைகள் அல்ல, நாம் எல்லாருமே கடவுளின் பிள்ளைகள், இயேசுவின் சகோதரர்கள் என்பதை இந்த பகுதி வழியாக நாம் உணர்ந்து கொள்கிறோம். இன்றைக்கு வாசிக்கப்படுகின்ற நற்செய்தி பகுதி லூக்கா நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 15 முதல் 20 வசனங்கள் முடிய. இந்த பகுதியில் இடையர்களுக்கு அறிவிக்கப்பட்ட அந்த மகிழ்ச்சியான செய்தியை கேட்டு அவர்கள் ஓடோடி சென்று இயேசு குழந்தையை ஆராதித்ததையும், அன்பு தாய் அன்னை கன்னிமரியா இந்த நிகழ்ச்சிகளையெல்லாம் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்ததையும், இடையர்கள் தாங்கள் கண்டது கேட்டது எல்லாவற்றையும் பற்றி எல்லாருக்கும் அறிவித்ததையும் பற்றி கேள்விப்படுகிறோம். அதை பற்றி சற்று சிந்திப்போம்.
அன்னை மரியாள் இறைவனின் தாய் என்று விழா எடுக்கும் ஆண்டில் முதல் நாளில் அன்னை மரியாள் எவ்வாறு இறைவனின் தாயாய் இருக்கிறார் என்பதை பற்றிய அழகான செய்தியை நற்செய்தியிலே நாம் சந்திக்கிறோம். 10 மாதம் சுமந்து பெற்றதால் மட்டும் இறைவனின் தாயாக அவர் மாறவில்லை. மாறாக அன்னை மரியாள் பல்வேறு நிலைகளில் இறைவனின் தாயாக நிற்கிறார் என்பதையும் இந்த நற்செய்தி படம் பிடித்து காட்டுகிறது. இதை சின்ன ஒரு விளக்கமா பார்க்கலாம். கிறிஸ்துவின் பிறப்பு பல்வேறு விதமான மனிதர்களின் உள்ளங்களில் பல்வேறு விதமான தாக்கங்களை கொண்டு வருகிறது. உதாரணத்துக்கு பாருங்களேன், கிறிஸ்துவினுடைய பிறப்பை கேட்டவுடன் ஏரோது வெகுண்டு எழுகிறான், இயேசுவை கொலை செய்ய திட்டம் தீட்டுகிறான். எருசலேம் நகரம் இயேசுவின் பிறப்பை கேட்டவுடன் கலங்கிற்று. இயேசுவின் பிறப்பை வானத்தின் விண்மீனின் அறிகுறியில் பார்த்த ஞானியர்கள் பயணம் புறப்படுகிறார்கள். கிறிஸ்து பிறப்பின் அறிவிப்பை கேட்ட இடையர்கள் வந்து ஆண்டவரை ஆராதித்து கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே திரும்பி செல்கிறார்கள். இப்படி பல்வேறு மனிதர்களுடைய தாக்கங்களை அழகாய் வெளிக்கொணர்ந்த நற்செய்தி இன்றைய வாசகத்தில் அன்னை மரியாளுடைய பதில் என்ன என்பதை அழகாய் படம் பிடிக்கிறது. அன்னை மரியாளின் பதில் என்ன? மரியாள் இந்நிகழ்ச்சிகளெல்லாம் தன் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்து வந்தார். அழகான ஒரு வார்த்தை, அழகான ஒரு வார்த்தை. இறை வார்த்தையை உள்ளத்தில் இருத்தி சிந்திக்கும் அற்புதமான ஒரு தாயை லூக்கா படம் பிடித்து காட்டுகிறார். இறை வார்த்தையை தன் உள்ளத்தில் இருத்துவதும், இறை வார்த்தைக்கு செவிமடுப்பதும், இறை வார்த்தையின் ஒளியிலே நடப்பதும் கிறிஸ்துவின் சீடனாய் வாழ்வதனுடைய முதல் தகுதி என்பது லூக்காவின் நற்செய்தி நாம் கண்டுகொள்கிற ஒரு செய்தி. அன்னை மரியாள் இறைவனின் தாய். இயேசுவை ஈன்றதால் மட்டுமல்ல, இறை வார்த்தையின் சொந்தக்காரராய் இருப்பதாலும் அவர் இறைவனின் தாய் என்பதை அழகாய் ஆணித்தரமாய் 4 வசனங்களில் அற்புதமாய் சொல்லுகிறது நற்செய்தி வாசகம்.
நீங்கள் சொல்லும்போது எனக்கு இன்னொரு கருத்து நினைவுக்கு வருகிறது. புனித அகுஸ்தினார் மிக அழகாக சொன்னார், அன்பு தாய் அன்னை கன்னிமரியா உதரத்தில் கருத்தாங்கும் முன் உள்ளத்தில் கருத்தாங்கினார் என்று. ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பவர்கள் ஒவ்வொருவருமே கருத்தாங்குகிறார்கள். அதன்படி வாழ்பவர்கள் ஒவ்வொருவருமே ஆண்டவர் இயேசுவை பெற்றெடுக்கிறார்கள். இதைத்தான் வத்திக்கானில் போதகராக இருக்கும் அருள் தந்தை ரனியரோ காந்தலா மெஸ்ஸா சொல்லுகிறார். ஒவ்வொரு முறை நாம் ஜெபிக்கும் போதும் கருவுறுகிறோம், ஒவ்வொரு முறை நாம் இறை வாக்கை கேட்கும் போதும் கருவுறுகிறோம், அதை வாழும்போது நாம் பெற்றெடுக்கிறோம் என்று மிக அழகாக சொல்லியிருக்கிறார். உண்மையாகவே மரியாளின் தாய்மை இறை வார்த்தையை உள்ளத்தில் ஏற்றதால் பெற்ற தாய்மைதான் மிக மிக சிறப்பானது.
தொடக்கம் முதலே தாய் திருச்சபை அன்னை மரியாவை இறைவனின் தாயாக அறிக்கை செய்தது.
கிறிஸ்து பிறப்புக்கு பிற்பாடு 400 ஆண்டுகள் கழித்து நெஸ்தோரியஸ் என்கின்ற ஆயர் மரியாவை இறைவனின் தாய் என்று அழைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார். தப்பறையாகவும் போதித்தார். திருச்சபையிலே இது மிகப்பெரிய கலக்கத்தை உருவாக்கியது, போராட்டத்தை உருவாக்கியது. எபேசு நகரிலே 300க்கும் மேற்பட்ட ஆயர்கள் ஒன்று கூடினார்கள், ஆலோசனை செய்தார்கள். இறுதியிலே இப்படியாக முடிவை அறிவித்தார்கள். மரியா இயேசுவை பெற்றெடுத்தார், இயேசு உண்மையாகவே இறைவன், ஆதலால் மரியாவை இறைவனின் தாய் என்று அழைப்பது சரியே என்று பிரகடனப்படுத்தினார்கள். இந்த திரு அவை முடிய இரவு நெடுநேரமானது. ஆனால் நகர் முழுவதுமே மக்கள் கூட்டம் கூட்டமாக காத்து கொண்டிருந்தார்கள். செய்தி வெளியிடப்பட்ட உடனேயே மகிழ்ச்சியோடு ஆரவாரம் செய்தார்கள். கரங்களில் விளக்குகளை ஏந்தியவர்களாய் தெருவெங்கும் நடந்து சென்று தங்களுடைய வீடுகளுக்கு திரும்பிச் சென்றார்கள். அன்புக்குரியவர்களே, இயேசு அன்னை மரியாவின் கொடை, அன்னை மரியா இயேசுவின் கொடை. உலகிற்கு, மனுக்குலத்திற்கு, நம் ஒவ்வொருவருக்குமே இதை ஆண்டவர் தன்னுடைய வாழ்நாளிலே நமக்கு கொடுத்திருந்தார். போதனை வழியிலே இயேசு தன்னுடைய இறை தந்தையை அப்பா என்று அழைக்க கற்றுக் கொடுத்தார். கல்வாரி மலையிலே சிலுவையிலே துடி துடித்துக் கொண்டிருந்த பொழுது தன்னுடைய அம்மாவை, தாயை நாம் ஒவ்வொருவரும் அம்மா என்று அழைக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார். அதனால்தான் நாம் ஒவ்வொருவருமே அன்னை மரியானுடைய பரிந்துரையை நாட வேண்டும் என்று சொல்லி கத்தோலிக்க திருச்சபை தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் என்று ஜெபிக்க நமக்கு அழைப்பு தருகின்றது.
இந்த பரிந்துரை என்று நீங்க சொன்ன உடனே என்னுடைய நினைவுக்கு வருவது, மரியாள் எப்படி அந்த இறை வார்த்தை எல்லாம் மீட்பு திட்டத்தில் நடந்த அத்தனை நிகழ்வுகளையும் உள்ளத்தில் நிறுத்தி சிந்தித்து சீர்தூக்கி பார்த்தார் என்று நாம் பார்த்தோம். அந்த சிந்தித்து சீர்தூக்கி பார்த்தனுடைய ஒரு விளைவு நம்ம எல்லாருக்காகவும் பரிந்து பேசுறாங்க. அந்த தாய் மிகப்பெரிய ஒரு பரிந்துரையாளர். அதைத்தான் யோவான் நற்செய்தி 2வது அதிகாரத்தில் நம்ம பார்க்குறோம். அந்த கானாவூர் திருமணம் மகிழ்ச்சியான ஒரு சம்பவம். ஆனால் அதில் ஒரு குறைவு என்ன, ரசம் தீர்ந்து விடுகிறது. ஆனால் அந்த குறை யாரும் போய் அம்மா கிட்ட சொன்னதா தெரியல. ஆனால் தாய் என்ற நிலையில மரியாள் அங்க நடக்கிற அத்தனை நிகழ்வுகளையும் குறைகளையும் சலனமில்லாம கவனத்தோடு பார்த்து மகனிடத்துல சென்று அந்த கூட்டத்துக்காக குடும்பத்துக்காக பரிந்து பேசுறாங்க. அப்படிப்பட்ட சிறந்த சக்தி வாய்ந்த பரிந்துரையாளரா அன்னை மரியாள் கடவுளால் நம் அனைவருக்கும் கொடுக்கப்படுகிறார். அதுதான் மரியாளுடைய சிறப்பு.
பிரியமானவர்களே, புத்தாண்டின் திருவழிபாட்டு வாசகங்கள் உண்மையாகவே நம் வாழ்க்கையை சரியான வகையில் அமைப்பதாக இருக்கின்றன.
நம் எல்லாருக்கும் இறைவனுடைய ஆசி தேவைப்படுகின்றது. நம்மை காக்கின்ற தெய்வம், நம்மீது அருள் பொழிகின்ற தெய்வம், நமக்கு சமாதானம் வழங்குகின்ற தெய்வம், நம்மை எல்லாவித வளங்களாலும் நிறைக்கின்ற தெய்வம் நிச்சயமாக இந்த ஆண்டு முழுவதும் நம்மோடு இருக்க வேண்டும் என்று ஆசிக்கின்றோம். நாம் அனைவரும் நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியாளை ஒரு விலையுயர்ந்த பொக்கிஷமாக கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்டிருக்கிறோம். இறைவனுடைய பிள்ளைகள், அந்த தாயினுடைய பிள்ளைகள் நாம் எல்லாரும், உரிமை பேறு கொண்டவர்கள் நாம் எல்லாரும், இயேசு கிறிஸ்துவின் சகோதரர்களாக இருக்கின்றவர்கள் நாம் எல்லாரும். இந்த நாளில் அந்த தாயை உற்று பார்ப்போம். இடையர்கள் ஆண்டவரை நோக்கி விரைந்து சென்றார்கள். ஆண்டவரை கண்டு வணங்கினார்கள். ஆண்டவரை எல்லாருக்கும் அறிவித்தார்கள். அன்பு தாய் அன்னை கன்னிமரியா ஆண்டவர் இயேசுவை நமக்கு கொடுத்தார். ஆண்டவர் இயேசு கல்வாரியிலே மீண்டும் அந்த தாயை நமக்கு கொடுத்தார். அந்த தாயை உற்று பார்க்கும்போது நம்முடைய ஆசிய ஆயர்கள் பேரவையின் முடிவிலே எக்லேசியா இன் ஆசியா என்ற திருமடலை புனித இரண்டாம் ஜான்பால் வெளியிட்ட போது அதன் முடிவுரையிலே ஒரு அழகான ஜெபத்தை அமைத்திருந்தாரே, அது நினைவுக்கு வருகிறது. அம்மா, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டீர்களே, நாங்களும் உம்மை போல கேட்க எங்களுக்கு கற்றுத்தாரும். அம்மா, இந்த உலகத்தை பற்றி உம்முடைய மகனிடம் பேசினீர்களே, உம்முடைய மகனை பற்றி உலகிடம் பேசினீர்களே, அதை போல நாங்களும் வாழ எங்களுக்கு கற்றுத்தாரும். அம்மா, தேவையில் இருக்கின்ற உன்னுடைய உறவினருக்கு உதவி செய்ய விரைந்து சென்றீர்களே, அதே போல நாங்களும் உதவி செய்ய எங்களுக்கு கற்றுத்தாரும். அம்மா, சிலுவை அடியிலே நீர் துன்புறுகின்ற உம் மகனோடு உடனிருந்தீரே, அதே போல துன்புறுகின்ற எங்கள் சகோதர சகோதரிகளோடு உடனிருந்து அவர்களுக்கு ஏதாவது செய்ய எங்களுக்கு கற்றுத்தாரும். அம்மா, சிதறுண்டு போக இருந்த திருச்சபையை ஒன்று சேர்த்து அவர்களோடு ஜெபித்தீர்களே, அதே போல ஜெபிக்க எங்களுக்கு கற்றுத்தாரும் என்ற அற்புதமான ஜெபத்தை புனித ஜான்பால் அவர்கள் நமக்கு கொடுத்து சென்றிருக்கிறார்கள். அதே போல அந்த தாயை பார்ப்போம், அவரை பிரதிபலிப்போம், அவருடைய சீடத்துவ வாழ்க்கையை பின்பற்றுவோம். அந்த தாய் இங்கே இருக்கிற நம் ஒவ்வொருவருக்காகவும், இந்த நிகழ்ச்சியை மாதா தொலைக்காட்சி வழியாக பார்க்கின்ற உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் நிச்சயமாக பரிந்து பேசி விசுவாச பயணத்தில் நம்முடைய தாயாக மட்டுமல்ல சகோதரியாக இந்த ஆண்டு முழுவதும், ஏன் நம்முடைய எஞ்சிய வாழ்நாள் முழுவதும் உடனிருப்பார்கள் என்று நாங்கள் அனைவரும் விழைகின்றோம், வாழ்த்துகின்றோம். உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். வாழ்வுதரும் இறைவார்த்தை என்ற இந்த நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறோம். இயேசுக்கே புகழ். மரியே
மரியே
மரியே வாழ்க.
வாழ்க.
வாழ்க.